நிலக்கடலை சட்னி ஃப்ரெண்ட்ஸ். ஒரு மூடி தேங்காய், கொஞ்சம் நிலக்கடலை, ஒரு 2 வரமிளகாய், கருவேப்பிலை, பூண்டு, கொஞ்சம் புளி, உப்பு வச்சு அரைச்சிடலாம். நிலக்கடலை சட்னி ரெடி ஆயிடுச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். இதை வந்து தாளிச்சிடலாம். போட்டோம், நல்லா காஞ்சிருச்சு. இப்போ எண்ணெயை ஊற்றிடலாம்.
இது எண்ணெய் ஊற்றி கடுகும் உளுந்தம்பருப்பும் போட்டேன். நல்லா வெடிச்சதுக்கப்புறம் இந்த நம்ம அரைச்சி வச்சிருக்கிற சட்னி அதில் சேர்த்துடலாம். இந்த மாதிரி நம்ம வந்து வணக்கி வைக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 நாள் ஆனாலும் கெடவே கெடாத சட்னி. பச்சையாக வைக்கும்போது ஒரு நாளுக்கு மேலே நம்ம வச்சு சாப்பிட முடியாது. இதுனா மேக்ஸிமம் ஒரு 2-3 டேஸ் கண்டிப்பாக வச்சு நம்ம சாப்பிடலாம். இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு தேவையான பொருள்னு பார்த்தீங்கன்னா ஒரு மூடி தேங்காய், ஒரு கையளவு நிலக்கடலை, ஒரு ரெண்டு வரமிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி, ஒரு துளி புளி, உப்பு தேவையான அளவு போட்டு அரைச்சிட்டு இந்த மாதிரி வணக்கி விட்டு எடுத்து வச்சிருங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா செவந்துருச்சு. இப்போ நம்ம அதை ஊற்றிடலாம். அரைச்சி வச்சிருக்கிற சட்னியை சேர்த்துடலாம். சட்னியை சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். எண்ணெய் பிரிஞ்சு வரும்போது நம்ம எடுத்து வச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். நிலக்கடலை சேர்த்தும் போது பார்த்தீங்கன்னாக்கா வத்த மிளகா போடும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது நல்லா நல்லா கலந்துட்டு அந்த எண்ணெய் அப்படியே நமக்கு பிரிஞ்சு வரணும். வரும்போது நம்ம எடுத்து வச்சிடலாம். இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends, thank you for வாட்சிங். 5 மினிட்ஸ் கொதிச்சிருச்சு. நம்ம